Welcome to my channel Apex Life Tamil.
வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Apex Life Tamil. நான் உங்கள் பாலாஜி, உங்களோட சில நிமிடங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம்னா, அர்த்தமுள்ள வாழ்க்கை அப்படின்ற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது வாழ்க்கை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தன்மையோடு தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் இந்த வாழ்க்கையினுடைய சிறப்புகளை நம்ம எத்தனை தலைப்பில் சொன்னாலும் அது வந்து முடிவே உறாதுங்க. அதாவது இந்த வாழ்க்கையினுடைய சிறப்புகளை நீங்கள் வந்து அன்லிமிட்டடாக சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த வாழ்க்கைன்ற தலைப்பில் நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயங்கள் பார்த்திங்கன்னா அர்த்தமுள்ள வாழ்க்கை அப்படிங்கிற தலைப்பில் நம்ம சொல்கிறோம். இப்போ வாழ்க்கை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அர்த்தத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கொடுக்கும். அது எப்படி நம்ம வாழ போகிறோம் அப்படிங்கிறதுல இருந்து தான் அது தெரிய வரும். எப்படி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சரி பார்த்துக்க முடியும். அது வந்து எந்த வயசில் இருந்தாலும் சரி, அதை நீங்கள் இந்த நிமிஷத்துலேருந்து துவங்குனீங்கன்னா கூட இன்னையிலேருந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாறும். அதற்கு சில பாயிண்ட்ஸை நம்ம சொல்லலாம். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். முதல் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஆமாம்ன்ற சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நீங்கள் ஆமாம்னு சொல்லணும். வேண்டாம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு வேண்டாம்னு தான் நீங்கள் சொல்லணும். அதாவது எஸ் அப்படின்ற விஷயங்களுக்கு நீங்கள் எஸ்ன்னு சொல்லலாம். நோ அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயங்களுக்கு நீங்கள் நோ தான் சொல்லணும். ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே மற்றவங்களுடைய கேள்விகள் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஆமாம்னு நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து உங்களுடைய பொறுப்பில் இருக்காது, உங்களுடைய கட்டுப்பாட்டிலையும் இருக்காது. மற்றவங்களுடைய விருப்பத்துக்கு நீங்கள் வந்து தலையாட்டுற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை அமைஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் வந்து எந்த விஷயத்துக்கு நீங்கள் ஆமாம்னு ஒத்துக்கணுமோ, ஆமாம்னு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்குதோ அதற்கு மட்டும் நீங்கள் ஆமாம்னு சொல்லுங்கள். வேண்டாம் இல்லைன்னா இல்லைங்கிறத வந்து நீங்கள் உறுதியாக உங்களால் முடியாதுன்னு தெரிஞ்சதுன்னா அதை வந்து முடியாதுன்னு சொல்லி பழகுங்க. உறுதியாகவே முடியாதுங்கிற விஷயத்த நீங்கள் எப்பவுமே முடியும்னு சொல்லி எடுத்துக்கிட்டு நீங்கள் அது உங்களுக்கு உண்டான ஒரு மன உளைச்சலான ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கிக்க வேண்டாம். இதுதான் முதல் பாயிண்ட்டுங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாள் நம்ம எழுந்ததுமே காலையில் நமக்கு வந்து ஒரு ரொட்டீன் ஒர்க் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. அது எந்த ஒரு வேலையாவது இருக்கிற மாதிரி எழுந்ததும் ஒன்று நீங்கள் வந்து ஒரு வாக்கிங் போகலாம், அல்லது ஒரு பால் வாங்குறதுக்கு கடைக்கு போகலாம், அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு உடற்பயிற்சி செய்யலாம், அல்லது நீங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது நீங்கள் கற்றுக் கொடுக்கலாம், ஒரு கிளாஸ் எடுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அது வந்து ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கணும். அது ரொட்டீனாக நமக்கு வந்து செய்யும்போது நம்மளுக்கு வந்து பலன் அதிகமாக கிடைக்கணும். அந்த விஷயங்கள் வந்து நமக்கு குடும்பத்துக்கு பயனுள்ளதாக இருக்கணும், அல்லது நமக்கு பயனுள்ளதாக இருக்கணும். இதை வந்து தினமும் ஏதாவது ஒரு விஷயங்கள் இந்த மாதிரி காலையில் எழுந்ததும் ஒரு அர்த்தமுள்ள ஒரு வேலை, ஒரு அவசியமான ஒரு வேலை தொடர்ச்சியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு நாளுமே நம்மளுடைய அர வாழ்க்கையில் அர்த்தமுள்ள நாளாக தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இதை சொல்கிறாங்க. மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வேலையை நீங்கள் துவங்கினாலும் அந்த வேலையை வந்து கம்ப்ளீட் பண்ண முயற்சி பண்ணுங்கள். இப்போது ஒரு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நிறைய வேலைகளை துவங்குவாங்க ஒரே நாளில். ஆனால் எந்த வேலையுமே வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்க மாட்டாங்க, இன்கம்ப்ளீட்டாக இருக்கும். அதாவது அந்த வேலை வந்து ஒரு நிறைவு பெற்றிருக்காது. அதனால் நீங்கள் எந்த ஒரு வேலையாகட்டும், சின்ன வேலையாகட்டும் ஒரு பெரிய வேலையாகட்டும், அன்னைக்கு உண்டான ஒரு ஸ்டேட்டுக்கு, அதாவது அன்னைக்கு உண்டான நிலைமை நிலைக்கு அது வந்து ஒரு நிறைவு பெறுற மாதிரி நீங்கள் ஒரு சுச்சுவேஷனுக்கு அந்த வேலையை வந்து நீங்கள் செய்து முடியுங்க. இந்த மாதிரி துவங்கிய வேலைகளை வந்து நீங்கள் வந்து முடித்து பழகுனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு நாளுமே அர்த்தமுள்ளதாக இருக்கிறத நீங்கள் வந்து உணர முடியுங்க. நான்காவது விஷயம் பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரிசல்ட் ஓரியன்டாக தான் நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா? நம்ம வந்து இதை அடையணும் அதை அடையணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நினச்சது எல்லாத்தையும் நம்ம அடைஞ்சிட்டோமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து இல்லைன்னு தான் பதில் சொல்ல முடியும். எல்லாத்துக்குமே முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம். சிலதை வந்து நம்ம அடைஞ்சிருப்போம், சிலதை வந்து அடைய முடியாமல் இருப்போம். அதனால் நம்ம வாழ்க்கையில் பெரும்பகுதி பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ்னால நெ நிறைஞ்சிருக்கும். அதாவது அனுபவங்களால் தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து பெரும்பகுதி நிறைஞ்சிருக்கும். அதனால் நம்ம எப்பவுமே வந்து ரிசல்ட்டையே நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காமல் நம்மளுடைய அனுபவங்கள் வந்து நமக்கு வந்து திருப்தி கொடுக்குதா, நம்ம அந்த அனுபவங்களில் வந்து நம்மளுடைய வேலையை சரியாக செஞ்சுருக்கோமா, அந்த நம்ம செஞ்ச வேலையில் ஏதாவது குறை இருக்குதுன்னா அதை வந்து திருத்திக்கிறோமா, அதெல்லாம் அடுத்தடுத்த அனுபவங்களில் நம்ம வந்து தொடர்ந்து அதை நம்மளுடைய வேலையை வந்து இன்னும் சிறப்பாக செய்ய பழகிக்கிட்டோமா அப்படிங்கிறத தான் நம்ம கவனிக்கணும். இதில் வந்து அனுபவம் தான் முக்கியமே தவிர ரிசல்ட் வந்து பாஸாக ஃபெயிலா அப்படிங்கிறது இங்கே வந்து முக்கியம் இல்லை. அது வந்து ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு செயலை பொறுத்தும் இந்த விளைவுகள் வந்து மாறும். அதனால் நீங்கள் எப்பவுமே வந்து நீங்கள் அனுபவங்களை வந்து நீங்கள் சிறப்பாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு வேலையுமே நீங்கள் அந்த மாதிரி செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே அர்த்தமுள்ளதாக இருக்கும். அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தினமுமே கற்றுக்கிறதுல வந்து நீங்கள் ஆர்வம் காட்டுங்க. தினமும் ஏதாவது ஒரு சின்ன விஷயமாகட்டும் பெரிய விஷயமாகட்டும், நம்மளுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆகட்டும் அல்லது மொழியாகட்டும், ஏதாவது புதிய ஒரு விஷயமாகட்டும், ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் இன்றைக்கி கற்றுக்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் கற்றுக்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயமா கூட இருக்கலாம். அது பெரிய விஷயமா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு புதிய விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கிற மாதிரி ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும், ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஆறாவது குணம் பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு உள்ள ஒரு சிறப்பான குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மறதி அப்படின்ற குணங்க. மறதின்ற குணத்தை நம்மளுக்கு வந்து இயற்கை ஏன் படைச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தேவையில்லாத விஷயங்களை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு அல்லது சில சங்கடமான விஷயங்களை அல்லது சில கடினமான விஷயங்களை வந்து நம்ம ஞாபகத்திலே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு அதனால் மன உளைச்சல் ஏற்படும், உடல்நல கோளாறு ஏற்படும், மனதினுடைய நிம்மதி பாதிக்கப்படும். அதனால் இந்த மறதி அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு வந்து நல்லதுக்காக நம்ம பயன்படுது அப்படின்றத நம்ம நினச்சிக்கிட்டோம்னா நம்ம தேவையில்லாத விஷயங்களை, நம்ம மறக்க வேண்டிய விஷயங்களை நம்ம மறந்துடுவோம். நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்குவோம். இதனாலேயும் நம்மளுடைய வாழ்க்கை வந்து அர்த்தமுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியுங்க. ஏழாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாருக்கிட்டையுமே வந்து எப்போவுமே வந்து இந்த ஸ்மைலை மட்டும் நீங்கள் வந்து தவிர்க்காதீங்க. எங்கே பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் ஒரு சின்ன புன்னகையோடு பேசுங்க. பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பேசுறதுக்கு ஒரு வேளை டைம் கிடைக்கல, பேசக்கூடிய சூழ்நிலை இல்லைன்னா அவங்கக்கிட்ட ஒரு சின்ன புன்னகையாவது செஞ்சுட்டு நீங்கள் அந்த இடத்த விட்டு நீங்கள் நகர்ந்து வாங்க. ஏன்னா ஒவ்வொரு சந்திப்புமே வந்து அடுத்த முறை நிகழுமா அப்படின்ற உறுதி எதுவுமே இல்லாமல் தான் ஒவ்வொரு சந்திப்புமே நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த நீங்கள் அந்த மாதிரி ஒரு இருக்கிற சூழ்நிலையை நீங்கள் வந்து உணர ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஒவ்வொரு சந்திப்புமே நம்மளுக்கு வந்து மிக முக்கியமானது அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சிக்க முடியும். அதனால் யாரை பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ நேருக்கு நேராக பார்க்கும்போது நீங்கள் ஒரு சின்ன ஒரு ஸ்மைல் செய்கிறதுனால உங்களுக்கு எந்த விதத்துலையும் வந்து எந்த விதத்துலையும் உங்களுக்கு லாஸ் வர வரவே வராது. உங்களுக்கு ஒரு புதிய அறிமுகம் கிடைக்கலாம், அல்லது புதிய நட்பு கிடைக்கலாம், அல்லது ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்கலாம். எதுவாக வேணாலும் இருக்க இருக்கலாம். இதெல்லாம் எதுலேருந்து ஆரம்பிக்கும்னு கேட்டிங்கன்னா அந்த உங்களுடைய புன்னகையிலிருந்து தான் ஆரம்பிக்கும். அதனால் இந்த புன்னகையை வந்து நீங்களே செய்ய துவங்குங்க. எதிரில் இருக்கிறவங்க செய்வாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கிறத விட நீங்கள் செய்யுங்க, புன்னகையை செய்யுங்க. அது வந்து கண்டிப்பாக அவங்க எதிரில் இருக்கிறவங்க கிட்ட இருந்து ஒரு பதில் வரும். வரலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து புன்னகை செய்கிறத நீங்கள் எப்பவுமே தவிர்த்துறாதீங்க. இது வந்து வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கிறதுல இந்த புன்னகையும் ஒரு பெரிய பங்கு வகிக்குது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியுங்க. எட்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, நீங்கள் உங்களுடைய அறிவாற்றலை அல்லது உங்களுடைய திறமைகளை பற்றியோ அல்லது நீங்கள் உங்களுடைய அறிவுரைகளையோ நீங்கள் வந்து தேவையில்லாத இடங்களில் வந்து நீங்கள் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் எதுவும் இல்லை. அது உங்களுடைய அறிவுரை யாருக்கு தேவையோ அவங்களுக்கு மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். நீங்கள் எங்கே சென்றாலும் உங்களுடைய அறிவுரையை நீங்கள் வந்து கேட்காமலே நீங்கள் அள்ளி வழங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் நீங்கள் வந்து நீங்கள் அறிவுரை சொல்கிறத வேண்டாம் அப்படின்னு சொல்லலை, உங்களுடைய அறிவுரையை யார் ஏற்றுக்குவாங்களோ அந்த இடத்துல நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். இது வந்து வாழ்க்கை வந்து ஒரு அர்த்தமுள்ளதாக ஆகிறதுக்கு இதுவும் ஒரு முக்கிய பங்கு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியுங்க. ஒன்பதாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போவுமே ஒரு நிகழ்வு நடந்துருச்சுன்னா அதில் வந்து நல்லதாக இருந்தாலும் சரி, அதில் வந்து ஏதாவது பாதிப்பாக இருந்தாலும் சரி, அதற்கு வந்து நீங்கள் வந்து என்ன காரணம்னு கண்டுபிடிக்கணுமே தவிர யார் காரணம்ங்கிறத நீங்கள் எப்பவுமே கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்குண்டான காரணங்கள் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சு அதற்குண்டான காரணங்களை நீங்கள் தீர்க்க முயற்சி பண்ணுங்கள். அதற்கு மற்றவர்கள் காரணமாக இருந்தால் கூட அந்த காரணம் அவர்களால் வந்தது அப்படின்றத விட அந்த காரணங்களை நீங்கள் வந்து நிவர்த்தி பண்ணிக்க முடியும் அப்படின்றத நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் நம்புனீங்கன்னா, நீங்கள் மற்றவங்களை ப்ளேம் பண்ணுறதை நீங்கள் வந்து நிறுத்திக்கிட்டு அதற்குண்டான சரி செய்யக்கூடிய விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய மனநிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கிறத நீங்கள் வந்து உணர முடியும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா அந்த பிரச்சனையை பற்றி நம்ம பெருசாக பேசாமல் அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தீர்வுகளை பற்றி நம்ம யோசிக்க ஆரம்பித்தோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கு நம்மக்கிட்ட தீர்வு இருக்குது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்ப முடியும். இந்த மாதிரி தீர்வுகளை நோக்கி நம்மளுடைய பார்வையை நம்ம கொண்டுகிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை வந்து மிக அர்த்தமுள்ளதாக இருக்கும் அப்படின்றத எல்லாராலையுமே உணர முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர்ற விஷயம். அடுத்த பத்தாவது பாயிண்ட் பார்த்திங்கன்னா, நீங்கள் உங்களுடைய நாளைய, அதாவது நீங்கள் அடுத்த நாளை நீங்கள் திட்டமிடலாம். அது வந்து உங்களுடைய உரிமைன்னு சொல்லலாம், உங்களுடைய நோக்கம்னு சொல்லலாம், உங்களுடைய லட்சியம்னு சொல்லலாம். அதே சமயத்தில் நீங்கள் அடுத்த நாளை திட்டமிடுற, அதாவது ஃப்யூச்சரை, எதிர்காலத்தை திட்டமிடுற அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் நிகழ்காலத்தினுடைய அனுபவத்தை வந்து நீங்கள் இழந்துட வேண்டாம். நிகழ்காலம் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பவுமே நிகழ்காலத்தை நீங்கள் வந்து முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு செல்லும்போது தான் உங்களுடைய எதிர்காலம் சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எப்பவுமே நினைவில் வச்சுக்கணும். ஏன்னா நிகழ்காலம் இல்லாமல் எதிர்காலம் கிடையாது. எதிர்காலத்தை பற்றியே நம்ம நினச்சிக்கிட்டு நிகழ்காலத்தில் செய்ய வேண்டிய விஷயங்களை நம்ம சரியாக செய்யாமல் விட்டுட்டோம்னா அது வந்து எதிர்காலத்தில் நமக்கு வந்து பெரிய கேள்விக்குறியை உண்டாக்கும். நம்ம அதெல்லாம் அப்போ சரியாக செஞ்சுருக்கணுமே, செய்யாமல் விட்டதுனால நம்ம இந்த மாதிரி இருக்கிறோமோ அப்படின்ற ஒரு கேள்வி உங்ககிட்ட எழுந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் எப்பவுமே நிகழ்காலத்தோடு ஒன்றி போய் உங்களுடைய வாழ்க்கையை வந்து நகர்த்துங்க. அப்படி செய்யும்போது பார்த்திங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புமே இருக்குதுங்க. அதனால் நீங்கள் இந்த பத்து பாயிண்ட்டை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா மிக அர்த்தமுள்ள வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து மறுக்க முடியாது. இது வந்து உங்களுக்கும் பொருந்தும். இப்போ சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும், அனைவருக்குமே பொருந்தும். இது ஒரு பொது பொதுவான கருத்துங்க. இந்த மாதிரி பொதுவான கருத்துக்களை உங்ககிட்ட சொல்கிறதுல எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் நண்பர்களோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.